சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் அழைப்பு, காசா வழித்தடத்திலிருந்து ராணுவம் பின்வாங்காது இஸ்ரேல் அறிவிப்பு, கிழக்கு லெபனான் மீது புதிய ட்ரோன் தாக்குதலை நடத்தும் இஸ்ரேல், ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தும் ஆனால் கொடுமைப்படுத்துபவர்களுக்கு அடிபணியாது ஈரான் ஜனாதிபதி உறுதி, பிராந்திய நாடுகளுடன் அணுசக்தி நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்ள தயார் ஈரான் அறிவிப்பு, 2029ஆம் ஆண்டுக்குள் அணுசக்தி மின்சார உற்பத்தியை 3 மடங்காக அதிகரிக்க ஈரான் திட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவில் சனிக்கிழமை நிறைவடைய இருக்கின்ற முதல் கட்ட போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்திற்கு நீட்டிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்த இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அமைப்பினர் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இதுகுறித்து ஹமாஸ் அமைப்பு வியாழக்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம். அத்தகைய ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவும் அந்த ஒப்பந்தத்தை மீறாமல் செயல்படுத்துவதும் மட்டுமே எஞ்சியிருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வழியாகும் என்றும், போர் நிறுத்தத்திலிருந்து இஸ்ரேல் பின்வாங்கினால் அது பிணை கைதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை மேலும் இன்னல்களுக்கு உள்ளாக்கும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னதாக இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் அரசும் ஆர்வமாக உள்ளது. அத்தகைய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படாவிட்டால் உடனடியாக சண்டையை தொடங்கவும் அந்த நாடு ஆயத்தமாகி வருகிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கின்ற போதிலும் காசா பகுதியில் உள்ள மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பிலடெல்பி வழித்தடத்தில் இருந்து இஸ்ரேல் விலகப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறது. பெயர் குறிப்பிடாமல் பேசிய இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர், ஆயுத கடத்தலை தடுக்க அந்த வழித்தடத்தில் ராணுவ இருப்பு அவசியம் என்று கூறினார். படைகளை திரும்ப பெற மறுப்பது என்பது ஹமாஸ் மற்றும் முக்கிய மத்தியஸ்தரான எகிப்துடன் நெருக்கடிக்கு வழிவகுக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். குறிப்பாக அடுத்த கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடங்கப்படாத நிலையில் இஸ்ரேல் சனிக்கிழமை இந்த படைகளை திரும்ப பெற தொடங்கும் என்றும் 8 நாட்களுக்குள் இந்த செயல்முறையை முடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பினுடைய மத்திய கிழக்கு தூதரான ஸ்டீவ் விட்காஃப் வருகின்ற நாட்களில் இந்த பகுதிக்கு வருகை தருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயணம் மேலும் பேச்சுவார்த்தைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். மீதமிருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரே வழி தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதன் மூலம் மட்டுமே என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடகிழக்கு லெபனானில் உள்ள அல் ஹர்மல் நகரில் இஸ்ரேலிய ஆட்சியின் ட்ரோன்கள் ஒரு காரை தாக்கியிருப்பதாக லெபனான் செய்தி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அல் மயாதீன் வலையமைப்பின்படி வியாழக்கிழமை லெபனானின் வடகிழக்கில் அமைந்துள்ள அல்பெக்கா மாகாணத்தில் உள்ள அல் ஹர்மல் நகரில் ஒரு வாகனத்தின் மீது இஸ்ரேலிய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. 3 ஏவுகணைகளை ஏவி நடத்தப்பட்ட இந்த ட்ரோன் தாக்குதலில் குறைந்தது ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஒருவர் காயமடைந்ததாகவும் லெபனான் செய்தி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை புதன்கிழமை இஸ்ரேலிய ஆட்சி அல்பக்கா மாகாணத்தில் உள்ள அல் ஹர்மல் அல் ஹப்ஸ் சாலையில் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு ஒருவர் காயமடைந்தும் இருக்கிறார். செவ்வாய்க்கிழமை இரவு கிழக்கு லெபனானில் உள்ள ஜந்தா பகுதியிலும் சிரியாவின் எல்லைகளிலும் இஸ்ரேலிய ஆட்சி நடத்திய தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 3 லெபனான் குடிமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பெக்கா பிராந்தியத்தில் உள்ள ஒரு மூலோபாய ஆயுத உற்பத்தி மற்றும் சேமிப்பு மையத்தில் ஹிஸ்புல்லா உறுப்பினர்களை குறிவைத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தும், ஆனால் கொடுமைப்படுத்துபவர்களுக்கு அடிபணியாது என்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்லாமிய குடியரசு மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் அமைதியையும் விரும்புகிறது என்பதை அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். நாங்கள் தடைகளுக்கு பயப்படக்கூடாது. சிலர் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறுகிறார்கள். நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்று கூறவில்லை, ஆனால் மிரட்டுபவர்களுக்கு அடிபணிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று பெசஸ்கியான் வலியுறுத்தி இருக்கிறார். மனித உரிமைகளை மதிப்பதாக கூறிக்கொண்டே பெண்களையும் குழந்தைகளையும் குண்டுவீச்சுக்கு உள்ளாக்கி புதைப்பவர்களுடன் ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தாது. மேலும் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்களை குண்டுவீசி தாக்கும் வகையில் ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்கள் எங்களிடம் இருக்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறார்கள். இதனால் நாங்கள் எங்களை தற்காத்துக் கொள்ள முடியாமல் போகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஈரான் சண்டைகளை நாடுவதில்லை என்றும், ஆனால் பிராந்தியத்தில் உள்ள மற்ற முஸ்லிம் நாடுகளுடன் சேர்ந்து அமைதியாக வாழ விரும்புவதாகவும் ஜனாதிபதி பெசஸ்கியான் குறிப்பிட்டார். ஈரான் இந்த பகுதியில் பதற்றங்களை உருவாக்கவில்லை என்று கூறிய அவர், எல்லா இடங்களிலும் ஆக்கிரமிப்பை நடத்தும் இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவால் யாருக்கும் பயப்படாது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானின் எதிரிகள் நாட்டின் உற்பத்தி துறைக்கு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிப்பதாக கூறியிருக்கின்ற அவர், எதிரிகள் தங்கள் இலக்கை அடைவதை தடுக்க ஈரான் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இதற்கிடையே ஈரான் தன்னுடைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை பிராந்திய நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாக ஈரானின் வெளியுறவுக்கான மூலோபாய கவுன்சில் தலைவர் ஹமல் ஹராசி கூறியிருக்கிறார். எகிப்திய செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் ஹமல் ஹராசி அணுசக்தி முன்னேற்றங்கள் உட்பட அதன் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை மாற்றுவதில் பிராந்திய நாடுகளுடன் ஒத்துழைக்க ஈரானினுடைய விருப்பத்தை வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் மூலோபாய மோதல்கள் உறுதியற்ற தன்மை மற்றும் போர்களை தூண்டுவதை சுற்றியே இருக்கிறது என்றும் ஹராசி கூறியிருக்கிறார். ஈரான் எகிப்து உறவுகள் குறித்து பேசிய அவர், இரு நாடுகளும் வளமான நாகரிகங்களையும் வரலாற்று முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கின்றன என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். கடந்த கால வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் அரசியல் உறவுகள் இரு அரசாங்கங்களின் அரசியல் விருப்பத்தை பொறுத்தது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்ப்பு இயக்கங்களின் பங்கு குறித்து, எதிர்ப்பு என்பது ஒரு சித்தாந்தம் மற்றும் ஒரு புரட்சிகர கோட்பாடு என்றும் அதை ஒருபோதும் ஒழிக்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பேசிய அவர், பொருளாதார தடைகள் ஈரானின் முன்னேற்றத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை ஹராசி உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஈரான் ஒவ்வொரு நாளும் அமைதியான அணுசக்தி தொழில்நுட்பத்தில் புதிய மைல்கற்களை எட்டி வருகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதியாக புதிய அணுமின் நிலையங்களை நிர்மாணிப்பதிலும் தற்போதுள்ள வசதிகளை விரிவுபடுத்துவதிலும் கவனம் செலுத்துவதன் மூலம் இஸ்லாமிய குடியரசு தன்னுடைய லட்சிய திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஐந்தாண்டு மேம்பாட்டு திட்டத்தின் இறுதிக்குள், அதாவது 2029 மார்ச் மாதத்திற்குள் மின்சார உற்பத்தியின் அளவை 2000 மெகாவாட் மணி நேரமாக அதிகரிக்கவும், நாட்டின் அணுசக்தி திறனை 1000-இலிருந்து 3000 மெகாவாட் மணி நேரமாக அதிகரிக்கவும் ஈரான் முயற்சித்து வருவதாக அறிவித்துள்ளது. இந்த தகவலை ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது இஸ்லாமி கூறியிருக்கிறார். ஈரான் ஏற்கனவே புசேர் அணுமின் நிலையத்தின் 2 மின் அலகுகளின் கட்டுமானத்தை அதிகரித்துள்ளதாகவும் ஹருண் அணுமின் நிலையத்தின் கட்டுமானத்தை மீண்டும் தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய உதவியுடன் கட்டப்பட்டு வருகின்ற ஈரானின் புசேர் அணுமின் நிலையத்தின் முதல் அலகு 2011 செப்டம்பரில் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாம் கட்டத்தில் 2 மின் அலகுகள் இருக்கும். அதேவேளை குஜஸ்தான் மாகாணத்தில் உள்ள ஹருண் அணுமின் நிலையத்தின் வளர்ச்சியும் ஈரானின் நீண்டகால எரிசக்தி நிலைத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு முக்கிய திட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.